அரசு பணியாளர் தேர்வில் ஹிஜாபுடன் மாணவர்கள் கலந்து கொள்ள அனுமதி. கர்நாடக அரசு அதிரடி உத்தரவு. அக்டோபர் 28 மற்றும் 29ஆம் தேதிகளில் கர்நாடகாவில் அரசு பணியாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்வுகள் நடைபெறவுள்ளன. இந்த தேர்வுகளில் முஸ்லிம் மாணவிகள் hijab அணிந்து கலந்து கொள்ளலாம் என கர்நாடக கல்வித்துறை அமைச்சர் MC Sudhakar தெரிவித்துள்ளார். மாணவிகளை hijab அணியக்கூடாது என்று சொல்வது அவர்களின் உரிமையை பறிக்கும் செயல் என அவர் விளக்கம் அளித்துள்ளார். முந்தைய பாஜக அரசு எடுத்த நிலைப்பாட்டை மாற்றி காங்கிரஸ் அரசு பிறப்பித்துள்ள இந்த உத்தரவு மாநிலம் முழுவதும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு உடுப்பியில் hijab அணிந்து சென்ற 6 முஸ்லிம் மாணவிகள் தடுக்கப்பட்ட சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நாடு முழுவதும் போராட்டங்கள் வெடித்தன. இதனையடுத்து 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 22ஆம் தேதி வகுப்பறையில் மாணவிகள் hijab அணிய தடை விதிப்பதாக கர்நாடக அரசு தெரிவித்தது. இதனை எதிர்த்து கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் hijab ஒன்றும் இஸ்லாமிய மார்க்கத்தில் கட்டாய கடமையல்ல என நீதிமன்றம் கூறி பதற்றத்தை மேலும் அதிகரித்தது. இது குறித்த மேல்முறையீட்டு வழக்கு உச்சநீதிமன்றம் சென்ற நிலையில் அங்கு இரு நீதிபதிகள் இடையே ஒருமித்த கருத்து ஏற்படாமல் தலைமை நீதிபதியின் கையில் முடிவை ஒப்படைத்தனர். இன்னும் உச்சநீதிமன்றம் இது குறித்து விசாரிக்க வேறு அமர்வுகளை அமைக்கவில்லை. இந்நிலையில் சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்ற பிறகு அதன் தலைவர்கள் ஹிஜாபுக்கு முன்னிருந்த அனுமதி தொடரும், பாஜக அரசின் தடைகள் நீக்கப்படும் என அறிவித்தனர். அதனை தற்பொழுது கர்நாடக அரசு நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளது.